அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, 4ஆம் வகுப்பு அறிவியல் முதல் பருவம் அலகு 4 அன்றாட வாழ்வில் அறிவியல் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய புத்தக பயிற்சி மற்றும் மதிப்பீடு பகுதியில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கான விடைகள் எல்லாம் பார்க்கலாம். இங்கே பாருங்க, நம்மளுக்கு 4வது பாடம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அன்றாட வாழ்வில் அறிவியல். சரியா? இதில் இருக்கக்கூடிய புத்தக பயிற்சி மற்றும் வினாக்களுக்கான விடைகள்லாம் பார்க்கலாம். நம்மளுக்கு முதல்ல பால் பற்றி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. பாலின் ஆதாரங்களும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாலில் அடங்கியுள்ள ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதும் இங்கே சொல்லியிருக்காங்க, பார்த்துக்குங்க. என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அன்றாட வாழ்வில் பாலின் பயன்பாடுகள், பால் எது எதற்காக பயன்படுது அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து பாலின் நன்மைகள் வந்து ஒரு 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், பதிலளிப்போம் பகுதி வந்து நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. அதாவது பாலில் அதிகம் உள்ள சத்து டேஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாலில் அதிகம் உள்ள சத்து என்னது? கால்சியமா இரும்பு சத்தா? 2 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எது வரும்? கால்சியம். சரியா? அடுத்து பாலில் டேஸ் டேஸ் மற்றும் டேஸ் ஆகியவை உள்ளன. பாலில் என்ன இருக்குது? நம்ம இங்கே படிச்சிருப்போம். பாலில் என்னென்ன இருக்கு? இங்கே இருக்கு பாருங்க. தண்ணீர், சர்க்கரை, புரதம், கொழுப்பு, வைட்டமின்கள் மற்றும் தாது உப்புகள் எல்லாம் பாலில் இருக்கு. நம்ம என்ன எழுதிக்கலாம்னா புரதம், கொழுப்பு, வைட்டமின்கள் 3 எழுதிக்கலாம். ஏதாவது 3 எழுதிக்கலாம். ஆகியவை உள்ளன. சரியா? அடுத்து பாருங்க, உணவுப் பொருட்கள் பற்றி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. உணவு என்றால் என்ன, உணவு அப்படிங்கிறது என்றால் என்ன அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. அடுத்து அதில் என்னென்ன வகைகள் இருக்குது, அதில் 2 வகைகள்லாம் இருக்குது. பச்சையாக உண்ணக்கூடிய உணவு என்னென்னா அதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. சமைத்த உணவு என்னன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கு எடுத்துக்காட்டு இருக்குது. சரியா? அடுத்து சமையல் பற்றி சொல்லியிருக்காங்க. சமையலில் சமைக்கும் முறைகள் என்னென்ன முறைகள் இருக்குது அப்படிங்கிறது இங்கே ஒரு 6 முறைகள் இருக்கா இல்லையா, அந்த 6 முறைகளும் சொல்லியிருக்காங்க. சமைப்பதினால் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறது இங்கே பாயிண்ட்ஸ் நம்ம கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா பதிலொலிப்போம் பகுதியில் பச்சையாக உண்ணப்படக்கூடிய உணவிற்கான எடுத்துக்காட்டுகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் என்னென்ன பச்சையாக சாப்பிடுவீங்களோ அதெல்லாம் எழுதிக்கலாம். பழங்கள் வந்து நம்ம பச்சையாக சாப்பிடுவோம், அப்போ பழங்கள் எழுதிக்கலாம். வேர்க்கடலை பச்சையாக சாப்பிடுவோம். கிழங்கு வகைகள் பச்சையாக, ஒரு கிழங்குகள் வகை வந்து பச்சையாக சாப்பிடுவோம். சரியா? இதெல்லாம் நம்ம நட்ஸ் எல்லாம் பச்சையாக சாப்பிடுவோம். அடுத்து பாருங்கள், சமைத்து உண்ணப்படக்கூடிய உணவிற்கான எடுத்துக்காட்டுகள் என்ன, சமைத்து நம்ம என்னென்ன சாப்பிடுவோம் அப்படிங்கிறது சோறு, பொரியல், காய்கறி, குழம்பு வகைகள். நான் என்ன கொடுத்துருக்கேன்னா பொரியல், புட்டு, ஊத்தாப்பம், அந்த மாதிரி இட்லி, தோசை இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். அடுத்து விவாதிப்போம் பகுதியில் கீழே கொடுக்க பொருள்களை நிறையா கொடுத்துருக்காங்க. இதில் எது எதுக்கு நீங்கள் வந்து பயன்படுத்துவீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து கலந்து நண்பர்களுடன் இந்த பொருள்களை பார்த்து எது எதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க, உங்களோட கிச்சனில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் இது எல்லாமே எது எதுக்கு பயன்படுத்துவீங்க அப்படிங்கிறது இப்போ நீங்கள் கலந்துரையாடுங்க. அடுத்து நம்மளுக்கு என்னென்னா ரொட்டி, பிஸ்கட், கேக் தயாரித்தல் பற்றி நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பிஸ்கட் பற்றியும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க.
கேக், அடுத்து கேக் பற்றி கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, ரொட்டி என்பது டேஸ் கொழுப்பு கொண்ட உணவாகும். ரொட்டியில் கொழுப்பு எப்படி இருக்கும்? குறைவாக இருக்குமா அதிகமாக இருக்குமா? குறைந்ததா. அப்போ குறைந்த கொழுப்பு கொண்ட உணவாகும். அடுத்து பிஸ்கட்டுகள் டேஸ் கொண்டு தயாரிக்கப்படுகின்றன. பிஸ்கட்டுகள் வந்து எதிலிருந்து தயாரிக்கிறாங்கன்னா கோதுமை மாவை பயன்படுத்தி தான் தயாரிக்கிறாங்க. அப்போ கோதுமை மாவு. அடுத்து பிறந்த நாள் கொண்டாட்டங்களுடன் எது தொடர்புடையது எதுன்னா பிஸ்கட். பிஸ்கட்டாக கேக்கான் இருக்காங்க. விடை வந்து கேக், நம்மளுக்கே தெரியும். அடுத்து சிறு பொறி கருவிகள் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, கஜெட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் மடிக்கணினி, தொலைபேசி, புகைப்பட கருவி, விரலினா பென்ட்ரைவ், ஒலிபெருக்கி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அதில் திறன்பேசிகள் பற்றி கொடுத்துருக்காங்க. கையடக்க இசைக்கருவி, கையடக்க கணினி, அடுத்து விரலி, பென்ட்ரைவ், கை மின் விளக்கு, எலக்ட்ரிக் டார்ச். இதில் இருந்து நம்மளுக்கு கேள்விகள் கேட்டிருக்காங்க. கொடுக்கப்பட்ட மின்னணு சாதனங்களின் பெயர்களை எழுதுங்கன்னு இருக்காங்க. இங்கே மின்னணு சாதனங்கள் படங்கள் கொடுத்துருக்காங்க. இதோட பெயர்களை நம்ம எழுதலாம். இங்கே ப்ராக்கெட்டில் இணைய ஒளிப்படக்கருவி, ரிமோட் ஒலிபெருக்கி, புகைப்படக்கருவி, தலையணி ஒலிக்கருவி. முதல்ல இருக்கிறது என்னதுன்னா புகைப்படக்கருவி, இரண்டாவது தலையணி ஒலிக்கருவி, மூன்றாவது இருக்கிறது ரிமோட்டு, நான்காவது ஒலிபெருக்கி, கடைசியாக இறுதியாக இருக்குது பாருங்க அது இணைய ஒளிப்படக்கருவி. இந்த மாதிரி சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1. சில விலங்குகளின் இளம் உயிரிகளுக்கான முதன்மை ஆற்றல் ஆதாரம் பால். அடுத்து பாலில் உள்ள எந்த உயிர்ச்சத்து எலும்பு வளர்ச்சிக்கு உதவுகிறதுனா உயிர்ச்சத்து டி. அடுத்து மனிதர்களால் தயாரிக்கப்பட்ட பழங்கால உணவு வகைகளில் ஒன்று ரொட்டி. 4 பாருங்க, டேஸ் பச்சையாக உண்ணப்படக்கூடிய ஒரு உணவாகும் வெள்ளரி. அடுத்து பாடல்களை கேட்க உதவும் சிறு பொறிக்கருவி என்னதுன்னா கையடக்க இசைக்கருவி. இந்த மாதிரி நம்ம விடை எழுதிக்கலாம். சரியா? அடுத்து வந்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. பாலாடை கட்டி மற்றும் பன்னீர் டேஸிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. பாலில் இருந்து தயாரிக்கப்படுகிறது. டேஸ் மூலம் ஊட்டச்சத்துக்கள் செரிமானத்திற்கு தயாராகின்றன சமைத்தல் மூலம். அடுத்து பாருங்க, பொறுத்துக்க பாருங்க. கையடக்க இசைக்கருவி வந்து இசை, அதுக்கு விடை வந்து இசையை ஒலித்தல். திறன் பேசினா உலகத்துடன் தொடர்பு கொள்ளல். கைமின் விளக்கு வெளிச்சம் தருதல். விரலி தகவல் சேமித்தல். கையடக்க கணினி விளையாடுதல். அடுத்து ஓரிரு தொடர்களில் விடையளிக்க. பாலிலிருந்து பெறப்படும் உணவுப் பொருட்கள் யாவை? இதற்கான விடை பார்க்கலாமா? பாலிலிருந்து என்னென்ன உணவு கிடைக்குதுன்னா தயிர், வெண்ணெய், மோர், நெய், பாலாடை கட்டி, பன்னீர் போன்றவை பாலிலிருந்து பெறப்படும் உணவு வகைகள் ஆகும். இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். இரண்டாவது கேள்வி பாருங்க. அடுதல் மூலம் தயாரிக்கப்படும் 3 உணவுகளின் பெயர்களை எழுதுகன்னு இருக்கும். விடை நம்ம எழுதிக்கலாம். ரொட்டி, பிஸ்கட், கேக் போன்றவை அடுதல் மூலம் தயாரிக்கப்படும் உணவு வகைகள் ஆகும். அடுத்து திறன் பேசி எந்தெந்த வழிகளில் நமக்கு உதவுகிறது அப்படின்னா விடை வந்து தகவல் தொடர்பு, இணைய அணுகல், கோப்புகளை சேமித்தல், புகைப்படங்களை எடுத்தல் மற்றும் இடங்களை அறிதல் போன்ற பல சேவைகளின் திறன்பேசிகள் பயன்படுகின்றன.
இடத்துல இன்னுன்னு வந்திருக்கு, பல சேவைகளில் எழுதிக்கிங்க. சரி, அறிதல் போன்ற பல சேவைகளில் திறன் பேசிகள் பயன்படுகின்றன. அடுத்து உணவு என்றால் என்ன? வாழ்க்கையின் அடிப்படை தேவைகளில் ஒன்று உணவு ஆகும். நமக்கு ஆற்றலை அளித்து நமது உடலை நலமாக வைத்துக்கொள்ள தேவையான ஊட்டச்சத்துக்களை கொண்டது உணவு ஆகும். இப்போ 4 கேள்விக்கு விடை பார்த்தாச்சு. அடுத்து விரிவாக விடையளிக்கையில் 2 கேள்விகள் கேட்டிருக்காங்க. முதல் கேள்வி, சமைப்பதன் மூலம் தீங்கு விளைவிக்கும் நுண்ணுயிரிகள் நீக்கப்படுகின்றன. சமையலின் பிற நன்மைகளை எழுதுகன்றிருக்கு. இதற்கான விடை பார்க்கலாம். இங்கேயே இருக்கு பாருங்க. ஊட்டச்சத்துக்கள் உடனடியாக செரிமான அடைய உதவுகிறது. உணவை விரும்பும் தன்மை, மனம் சுவையுடன் தயாரிக்க உதவுகிறது. இந்த மாதிரி கூட நம்ம எழுதிக்கலாம். 4 பாயிண்ட்ஸாக எழுதிங்க, ஏன்னா பெரிய கேள்வியில் கேட்டிருக்கறனால. ஊட்டச்சத்துக்கள் உடனடியாக செரிமான அடைய உதவுகிறது. உணவை விரும்பும் தன்மை, மனம் சுவை கூடுகிறது. தீங்கு விளைவிக்கும் நுண்ணுயிரிகளை அழிக்கிறது. சமைப்பதன் மூலம் உணவு உண்ணத்தகுந்ததாக மாற்றப்படுகிறது. இந்த மாதிரி 4 பாயிண்ட் எழுதிக்க. ஏன்னா விரிவான விடையில கேட்டிருக்காங்களா இல்லையா? ஓகே. அடுத்து பாருங்க, நாம் ஏன் பாலை பருக வேண்டும் இருக்கு. இதற்கான விடையை பார்க்கலாமா? இதில் பாருங்க, புத்தகத்திலே இருக்கும், ஆரம்பத்திலே இருக்கும். நாம் ஏன் பாலை பருக வேண்டும்? இரண்டாவது கேள்விக்கான விடை இங்கே பாலின் நன்மைகள்லே இருக்கும். இது அப்படியே 4 பாயிண்ட்ஸ் எழுதலாம். எலும்புகளையும் பற்களையும் வலுப்படுத்துகிறது, இரத்த அழுத்தத்தை பராமரிக்கிறது, இதய நோய் ஏற்படும் அபாயத்தை குறைக்கிறது. இது ஓர் ஆற்றல் மூலமாகும். பக்க எண் 115 இருக்கு பாருங்க. 115ல இங்கே இருக்கு. சரியா? இந்த மாதிரி 5 பாயிண்ட்ஸாக கூட நீங்கள் எழுதிக்கலாம். லாஸ்ட்டில் பாருங்கள், பாலில் உள்ள புரதம் தசைகள் உருவாக்கத்திற்கு உதவுகிறது. இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் சேர்த்து எழுதணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி எழுதிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.